ஸ்ரீ குருபியோ நமஹ. கல்யாணம் மாமா, ஒரு காலத்தில் கல்யாணங்கிறது நாலு நாள் சகஜமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ அது மாதிரி அதிகம் நடக்கிறது இல்லைன்னு ஒரு அன்பர் வந்து ஆதங்கப்பட்டார். உண்மைதான். ஒரு காலத்தில் கல்யாணம்னாலே நாலு நாள் கல்யாணம் வந்து சகஜமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ ரெண்டு நாளாக நடந்துருக்குன்னு வச்சுக்கோ. முதல் நாள் வந்து காத்தால ஜாதகாதி விரதங்கள், சாயந்தரம் ஜானவாசம், மறுநாள் முகூர்த்தம். இதுவும் ஏற்புடையதான், இதில் ஒன்றும் பெரிய தோஷம் ஒன்றும் இல்லை. வைதிகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு முதல் நாள் வந்து ஜாதகாதி விரதம், சாயந்தரம் வந்து ஜானவாசம், மறுநாள் முகூர்த்தம் ஏற்புடையதுதான். ஆனால் அந்த அன்பர் இன்னொரு விஷயமும் சொன்னார், வேண்டாத பல விஷயங்கள் உள்ளே புகுந்துருத்தேன்னார். அது உண்மைதானே, அங்கே தான் பிரச்சனையே வருது. அந்த வேண்டாத விஷயங்களுக்கு பெரிய பட்டியல் இருக்குது. இந்த ரெண்டு நாள் கல்யாணத்திலேயே நீங்களும் பார்த்துருப்பேன். அந்த பட்டியல் நீண்ட பட்டியல், அது ரெண்டு மூணு மாதம் நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோமா? அந்த பட்டியலில் முதல்ல இடம் பெறுவது என்னது? ரிசப்ஷன். நான் ரிசப்ஷனுக்கு எதிரி அல்ல. அதை முகூர்த்தத்தை நீங்கள் சாயந்தரம் வச்சுட்டா பிரச்சனையே இல்லையே. ஆனால் முதல் நாள்ல நம்ம நிறையா பேர் வச்சுக்கிறோம். மறுநாள் தான் வந்து முகூர்த்தத்தில் தான் வந்து மாங்கல்ய தாரணம், பாணிகிரகணம், சப்தபதியெல்லாம் நடக்க போகிறது அக்னி சாட்சியாக. ஆனால் முதல் நாள் சாயந்தரமே ரெண்டு பேரையும் பப்ளிக்காக மேடையில் ஒன்றா நிற்க வச்சு ஃபோட்டோ வீடியோ அதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது தேவையா, ஏற்புடையதா? அல்ல. முதல் நாள் வந்து முகூர்த்தத்து கல்யாணத்தில் வந்து முகூர்த்தத்துக்கு முதல் நாள் ரிசப்ஷன் வைத்துக் கொள்வது என்பது ஏற்புடையது அல்ல. நம்ம யோசனை பண்ணுவோம். அது மாதிரி பட்டியல் நிறையா இருக்குன்னு நம்ம பார்த்தோமே. சங்கீத், மெஹந்தி, என்னென்னமோ சொல்கிறா, பல லட்சக்கணக்கில் பட்ஜெட்டாக. அதே மாதிரி உணவு வகைகள் அது நீண்ட பட்டியலாக இருக்கும். டின்னராக இருக்கும், லஞ்சாக ஏதோ சொல்கிறோம் எல்லாமே. அவாத்தில் பத்தொம்போது ஐட்டமா, நம்ம ஆற்றுல ஏற்பாடு பண்ணும்போது இருபத்தஞ்சி ஐட்டம் அப்படி அப்படிதான் இருக்குது. இருபது இருபத்தி ரெண்டு ஐட்டம் இலையில பரிமாறுவா. பாதிக்கு மேலே வேஸ்ட்டு. கல்யாணத்தில் விருந்தோம்பல் என்பது ரொம்ப முக்கியம். வரவர்களை வந்து கவனிக்கணும், விருந்தளிக்கணுங்கிறது அதில் ரெண்டு கருத்து கிடையாது. ஆனால் இதுக்கு பேர் விருந்து அல்ல, வேஸ்டேஜ் ஃபுட். அது கிரிமினல் வேஸ்ட் அல்லவா? யோசனை பண்ணுவோம் நம்ம. அதே மாதிரி டான்ஸ் ஆடுறது முதல் நாள் சாயந்தரம் அந்த ரிசப்ஷன் நேரத்துலையும் மற்ற நேரங்களையும், ஐயோ காது கொடுத்து கேட்க முடியாது, பார்க்க முடியாது கண்ணால். சில இடங்களை பார்த்துக்க கல்யாண பொண்ணும் பையன் கூட உற்சாகம், அவங்களும் அந்த டான்ஸில் சேர்ந்துடுறா. வயசான மாமா மாமிக்கெல்லாம் சேர்ந்து ஆடுவான்.
யோசனை பண்ணுவோம். இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியதுதான் நம்மளோட கலாச்சாரத்துக்கு கொஞ்சம் சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் அல்லவா? முகூர்த்தம் வந்து மறுநாள் வந்து நடக்கும்பொழுது நமக்கே தெரியும் அதில் என்னெல்லாம் இடம் பெறும்னு சொல்லிட்டு. வைதீகமாக பிரயோகத்தில் வந்து எப்பேற்பட்ட பிரயோகம் தெரியுமா? ரிஷிகள் நமக்கு வந்து விவாகத்தில் கொடுத்துருக்கிற பிரயோகம் வந்து சாதாரண பிரயோகம் கிடையாது நண்பர்களே. அவ அவா சூத்திரப்படி போதாயனராக இருக்கலாம், ஆபஸ்தமாக இருக்கலாம், திராகியானா இருக்கலாம், ஆசுராயனாக இருக்கலாம். அவாவா ரிஷிகள் வந்து அந்த சூத்திரத்தை கொடுக்கும்போது எப்படி கொடுத்துருக்கா? தபஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கா. நம்ம மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையணுங்கிறதுக்காக விவாகம் மாதிரி பல காரியங்களை பிரயோகத்தில் அவள் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கா, நமக்கு வழிகாட்டியிருக்கா. அதுவும் அவள் எப்படி வழிகாட்டினா, அவள் எப்படி நமக்கு கொடுத்தா தெரியுமா? தபஸ் பண்ணி. எப்பேற்பட்ட தபஸு? பஞ்சாக்னி நடுவில் உட்காந்து தபஸ் பண்ணிருக்கா. எதிர்க்க ஒரு அக்னி, பின்னாடி ஒரு அக்னி, அந்த பக்கம் ஒரு அக்னி, அந்த பக்கம் ஒரு அக்னி, மேலே சூரிய பகவான். பஞ்சாக்னியில் உட்காந்து தபஸ் பண்ணி அவளுக்கு திருஷ்டியில் என்ன தெரிஞ்சதோ அதுதான் நமக்கு சூத்திரமாக எழுதி கொடுத்துருக்கா சூத்திரக்கார ரிஷிகள். இன்னொன்று, விவாகம் என்பது நமது நாற்பது சம்ஸ்காரங்களை ஒன்று. சிரேஷ்டமான ஒரு சம்ஸ்காரம் அல்லவா அது? சிரேஷ்டமான ஒரு வைதிக கர்மா. நம்ம யோசனை பண்ணுவோம் நண்பர்களே. நாலு நாள் கல்யாணம் அப்படி இருக்கட்டும், இந்த ரெண்டு நாள் கல்யாணமும் ஏற்புடையதான், தப்பு இல்லை. வேண்டாத விஷயங்களை தவிர்த்து கல்யாணத்தில் வந்து குதூகலமும் சந்தோஷமும் இருக்க வேண்டியதான். அது ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கணும் நண்பர்களே. எல்லாரும் பரம க்ஷேமமாக இருக்கணும். க்ஷேமோ அஸ்துனகா வேத வாக்கியம். நாராயண.